ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். நாராயண பிதாயச மாதா ஜாபி ஹரிப்பிரியா பிருக்வாதி முயா புத்ரா தஸ்மை ஸ்ரீவனசே மகா குருவே நமஹ. அன்பார்ந்த ஆன்மீக பெருமக்களே, நாம் நமது முன்னோர்களுக்காக இறந்த பெரியவர்களுக்காக பொதுவாக யார் யாரெல்லாம் இறந்தார்களோ, ஏன்னா பிறப்புன்னு இருந்தால் கண்டிப்பாக இறப்புன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பிறந்தவனுக்கு ஜனன தினம் கொண்டாடுறோம், ஆயுஷ் ஹோமம் பண்ணுறோம், சஷ்டப்த புத்தி, அதுக்கப்புறம் பீமரத சாந்தி, அதுக்கப்புறம் சதாபிஷேகம், அப்புறம் வந்து கனகாபிஷேகம் வரைக்கும் அந்த பிறந்த தினங்களை கொண்டாடி வருகிறோம். அதே போல் இறந்தவர்களுக்கு நாம் ஒவ்வொரு வருஷமும் அவர்கள் இறந்த திதி அன்று நாம் அவர்களுக்கு நம்மால் இயன்ற சிராத்தத்தை செய்து அவர்களை நாம் திருப்திப்படுத்துகிறோம். இதில் எல்லா வகையிலும் எல்லா வயதினரும் இந்த இறந்தவர்களே அடங்குவர். உடம்பு முடியாமல் இறந்திருக்கலாம், திடீர்னு விபத்தில் இறந்துருக்கலாம், அதே போல் இயற்கை இடர்களிலே இறந்திருக்கலாம், இப்படின்னு நிறையா வகையான அகால மரணங்களில் இறந்திருக்கலாம். இப்படின்னு நிறைய விதமான இறப்புகள் இருக்குது. அந்த இறப்புகளுக்கு அவளுக்கு எப்படி நம்ம வந்து திருப்தி பண்ணுறது, என்றைக்கு எந்த விதமான எந்த நாட்களில் திருப்தி பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்பொழுது, அதை நாம் மகாலய பட்சத்தில் வரக்கூடிய 15 தினங்களிலே வரக்கூடிய 15 திதிகளிலே நாம் செய்யும் பொழுதோ, திதி செய்யும் பொழுதோ, தர்ப்பணம் செய்யும் பொழுதோ, அல்லது சிராத்தமாக செய்யும் பொழுது அல்லது தானமாக தர்மமாக செய்யும் பொழுது அந்த அவருடைய பலவிதமான இறப்புகளிலே நம்மை விட்டு பிரிந்தவர்களுடைய ஆசையை நாம் பெறலாம், அவளை திருப்திப்படுத்தலாம். அந்த நாள் எதுன்னு கேட்டீங்கன்னா, இன்னிலிருந்து ஆவணி மாத பௌர்ணமி தினத்துக்கு மறுநாள் வரக்கூடிய பிரதமையிலிருந்து அமாவாசை வரை வரக்கூடிய 15 தினங்களிலே நாம் யார் யார் எந்தெந்த திதிகளிலே இறந்தார்களோ அந்த திதி வரக்கூடிய நாளிலே நாம் தர்ப்பணமோ இல்லை சிராத்தமோ இல்லை தான தர்மங்களோ செய்து அவருடைய திருப்தியை பெறலாம். ஏன்னா இந்த 15 நாளில் தான் அத்தனை பேரும் அத்தனை இறந்தவர்களும் அவரெல்லாம் இறந்தவர்களெல்லாம் பிதுர்லோகம்னு சொல்கிறாங்க. அந்த பிதுர்லோகத்தில் எல்லாமே நாம் சேர்த்து விடுவோம். அந்த பிதுர்லோகத்திலிருந்து ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் வருவாங்க. இதில் அத்தனை பிதர்களும் இந்த 15 நாளில் பூமிக்கு வந்து நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணங்களிலேயோ சிராத்தங்களிலோ பெற்று செல்ல காத்துட்டுருப்பாங்களாம். அந்த 15 நாட்கள் நாம் செய்யக்கூடிய இந்த தர்ப்பண சிரார்த்த தானங்களானது அவர்களை திருப்திப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அவளுடைய யார் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவளுடைய குலம் தழைக்கும், சகலவிதமான தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகும், குழந்தை இல்லாததுக்கு குழந்தைகள் பிறக்கும், பொருளாதார கஷ்டங்கள்லாம் நீங்கி அவ சகலவிதமான சம்பத்துக்களோடையும் வாழக்கூடிய ஆசீர்வாதங்கள்லாம் இவங்க இறந்தவங்க அவருடைய ஆசையை பெறலாம் அப்படிங்கிறத புராண இதிகாசங்கள்லாம் சொல்கிறது. எனவே இந்த மகாலயபக்ஷ 15 தினங்களிலே நாம் ஸ்ரத்தையாக இருந்து, என்ன ஸ்ரத்தை அப்படின்னு கேட்டால், மேக்ஸிமம் வந்து பூண்டு வெங்காயம் சேர்க்காமல் இருக்கிறது நல்லது. அதே போல் இங்கிலீஷ் காய்கறிகளை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதுபோல் நாம் தாம்பத்தியத்தில் ஈடுபடுறதை நிறுத்திக்கிறது நல்லது. அதே போல் விசேஷமான கொண்டாட்டங்களை நிறுத்திக்கிறது நல்லது.
அந்த 15 தினங்களை நம்மளால் இயன்ற தான தர்மங்களையோ சிராத்தத்தையோ தர்ப்பணத்தையோ பண்ணும்பொழுது நாம் நம்மளுடைய முன்னோர்களை திருப்திப்படுத்துகிறோம். இதில் ஷண்ணவதி தர்ப்பணம் அப்படின்னு சொல்கிற 96 தர்ப்பணங்களுக்கு சன்னவதி தர்ப்பணம் என்று பெயர். இந்த 96 வகை தர்ப்பணங்களிலே இந்த மகாலயபக்ஷ 15 தினங்களும் இடம்பெறுகின்ற காரணத்தினாலே நாம் 96 தினங்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். எல்லாராலையும் முடியுமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப கஷ்டம். சரி, என்ன பண்ணுறது, அதுக்கு என்ன விதிவிலக்கு அப்படின்னு கேட்டேன்னா, நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரே ஒரு வருஷம் இந்த 96 நாட்களுக்கு தர்ப்பணம் செய்தோம்னா எல்லா பித்திருக்களும் கண்டிப்பாக திருப்தி அடைஞ்சிருவா அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரி, 96 தினங்கள் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் 15 தினங்களே பண்ணலாம். இப்படி 15 தினங்களே வரக்கூடிய அவள் அப்பா அம்மா அவ ரிலேஷனை எந்த திதிகளை இறந்தார்களோ அந்த திதியில் நம்ம வந்து அவளுக்கு தர்ப்பணமோ இல்லை சிராத்தமோ இல்லை தான தர்மங்களோ பண்ணலாம். அப்படியும் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அமாவாசை, அதாவது மகாலயபட்ச அமாவாசை என்ற தினத்தினையாவது கண்டிப்பாக தர்ப்பணம் செய்து ஸ்ரத்தையாக இருந்து விரதமாக இருந்து செய்யும் பொழுது கண்டிப்பாக பித்திருக்கள் வந்து திருப்தி அடைவாங்க. அதனால் பிதிர்தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிடும். எனவே இந்த மகாலயபக்ஷ தினங்களிலும் அமாவாசை தினங்களிலும் கண்டிப்பாக யாரெல்லாம் அப்பா அம்மா மற்றும் சொந்தங்களை இழந்திருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த தினங்களிலே தர்ப்பணமோ அல்லது தான தர்மங்களோ அல்லது சிராத்தமோ செய்து அவருடைய ஆசீர்வாதத்தை திருப்தியை பெற வேண்டும். எனவே இந்த மகாலயபட்சத்திலே அனைவரும் சிரத்தையுடன் நம்மளுடைய முன்னோர்களை வழிபட்டு முன்னோர்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்து நாம் அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று சகலவிதமான சௌபாக்கியங்களையும் குழந்தை பாக்கியத்தையும் குலவிருத்தியும் பெற்று வாழ வேண்டுமாய் பிரார்த்திக்கின்றோம். Jwalaa Sudharsanaa prediction centre உங்களுக்கு எல்லா வகையிலும் உதவியுடன் இருக்கும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீராம்.